இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் சிந்திக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 145. இது நேற்றைய நாளினுடைய திருப்பாடலுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இன்றைய நாளும் நாம் வாசிக்கின்றோம், சிந்திக்கின்றோம். நேற்றைய தினம் நான் சொன்னது போல இது ஒரு அக்ரோஸ்டிக் சாம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுவார்கள். இதனுடைய முன் வார்த்தைகளை எல்லாம் வைக்கின்ற போது எபிரேய மொழியினுடைய முதல் எழுத்து ஆலஃபிலிருந்து இறுதி எழுத்து தவ் வரை இதனை இந்த திருப்பாடலினுடைய முதல் வரிகளில் நம்மால் பார்க்க முடிகின்றது. இது இந்த ஒரு திருப்பாடலுக்கு மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய 9 திருப்பாடல்கள் இந்த ஒரு வகையை சார்ந்ததாக இருக்கின்றது. குறிப்பாக 9ஆம் திருப்பாடலும் 10ஆம் திருப்பாடலும் இணைந்து ஒரு அக்ரோஸ்டிக் சாமாகவும், 25வது திருப்பாடல், 34வது திருப்பாடல், 37, 111, 112, 119 என்று சொல்லி இப்படி 9 திருப்பாடல்கள் இணைந்து ஒரு 8 அக்ரோஸ்டிக் சாங்ஸாக நம்மால் பார்க்க முடிகின்றது. அதிலும் 119வது திருப்பாடல் நம் அனைவருக்கும் தெரிந்தது போல இருக்கிறதுலேயே மிக பெரிய ஒரு திருப்பாடலாக நாம் பார்க்கின்றோம். இதனுடைய சிறப்பு என்று என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு 8 வசனங்களும் ஒரு எழுத்தை, அதாவது ஆலஃப் என்கின்ற அந்த முதல் எழுத்தை 8 திருப்பாடல்களாகும். 9ஆம் வசனத்திலிருந்து 16 வரை இருக்கக்கூடிய வசனங்கள் இரண்டாவது எபிரேய எழுத்தாகும். இப்படி ஒவ்வொரு 8 இறை வசனங்களும் ஒரு எழுத்தை மையமாக கொண்டு இயற்றப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நாம் வாசிக்கின்ற இந்த 145க்கு இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இது யூத ஜெப வழிபாட்டில் ஒவ்வொரு நாளும் 3 முறை ஜெபிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இது எளிதாக மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு வகையில் இருப்பதால் அனைவரும் இதனை மனப்பாடம் செய்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடிய அந்த ஒரு திருப்பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் இருக்கின்றது. இதனை அந்த யூத மக்கள் ஆஷ்ரே என்று சொல்லி அவர்கள் அழைத்து இதனை ஜெபிப்பார்கள். இதனை இவர்கள் ஜெபிக்கின்ற போது இவர்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், இந்த ஜெபத்தை ஒவ்வொரு மனிதனும் 3 முறை ஜெபிக்கின்ற போது நிலை வாழ்வுக்கு இந்த ஜெபம் இவர்களை வழிநடத்தும் என்று சொல்லி இவர்கள் நம்புகின்றார்கள். இந்த ஒரு திருப்பாடலை இன்றைய நாளில் நாம் சிந்திக்கின்ற போது இதனுடைய முதல் 2 வசனங்கள் 2, 3 ஆகிய இறைவசனங்களில் ஆண்டவரை போற்ற, கடவுளாக அரசனாக போற்ற நமக்கு தாவீது அரசர் அழைக்கின்றார். இந்த ஒரு அழைப்பு எதற்கு என்றால், அவரை நாம் போற்றுவதற்காகவும் அவரை போற்றுவதற்கு நாம் தகுதியற்றவர்கள் என்பதனை உணர்ந்து கொள்ளவும் இந்த திருப்பாடல் மூலமாக தாவீது நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இறுதியாக 10 முதல் 13 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்களில் நாம் பார்க்கின்ற போது, படைப்புகள் அனைத்தையும் ஆண்டவரை போற்ற இந்த தாவீது அரசர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எதற்காக இந்த படைப்புகள் எல்லாம் ஆண்டவரை போற்றி புகழ்கின்றது என்றால், அவர் செய்த நன்மைத்தனங்களை எடுத்துரைக்க இந்த படைப்புகள் ஆண்டவரை போற்றுவதாகும். அப்படி படைப்புகளே ஆண்டவரை போற்றுகின்ற போது அவருடைய மேன்மையான படைப்புகளாகிய நாமும் நிச்சயம் அவரை போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் மூலமாக நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆண்டவருடைய அரசை பற்றி அடுத்ததாக தாவீது அரசர் சொல்லுகின்றார். ஆண்டவருடைய அரசினுள்ள மக்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்கின்றோம். அப்படி அந்த அரசினுடைய மக்களாக நாம் இருக்கின்ற போது அந்த அரசின் மேன்மையையும் மாட்சிமையும் அந்த அரசருடைய வலிமையும் வல்லமையும் பற்றி மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த ஒரு கடமை நமக்கு இருக்கின்றது என்று சொல்லி ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார். இஸ்ரேல் மக்களாக நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்றால் நம் மூலமாக அவருடைய மாட்சிமையும் மேன்மையும் மற்ற மக்களுக்கு நாம் எடுத்து சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கதான் நம்மை அழைத்திருக்கின்றார். எனவே இந்த ஒரு மேன்மையான அந்த ஒரு கடமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் மற்ற மனிதர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக ஆண்டவரை அவர்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு கருவிகளாக இருக்க இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்னும் சிறப்பாக சொல்லுகின்ற போது, தாவீது ஒரு அரசனாக இருக்கின்ற போது அவர் கடவுளை பற்றியோ கடவுளுடைய மேன்மையை மற்ற மனிதர்களுக்கு கொண்டு செல்ல அவர் ஒரு தகுதியற்ற நிலையில் ஒரு அரசன் என்கின்ற அந்த பதவியில் இருக்கின்ற போது கடவுளை மற்ற மனிதர்களுக்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற போது அந்த ஒரு பணியை தன்னுடைய மக்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி தாவீது அரசர் அழைப்பு விடுப்பதாகவும் இன்றைய திருப்பாடலை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் நாம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நாம் மற்ற மனிதர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக கடவுளை கொண்டு செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கதான் இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உமது மாட்சியையும் மகிமையும் மற்ற மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக எங்களை அழைத்திருக்கின்றீர். நீர் அழைத்த அந்த அழைப்பிற்கு உண்மையுள்ளவர்களாய் நாங்கள் இருக்கவும், உம்மை பற்றி மற்ற மனிதர்களுக்கு அறிவிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும் எங்களை பயன்படுத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.